Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுவும் இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கும் போது பூண்டு உரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்து பற்ற வச்சு வச்சுருங்க. இதில் வந்து நீங்கள் பூண்டை வந்து தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து அந்த கடாயில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஸ்லோ சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது, லைட்டாக வந்து அது சூடாகிற அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக அது சூடான உடனே ஒரு காட்டன் டவலில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எவ்வளோ பூண்டு இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்போது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உரித்து எடுத்துடலாம். இப்போ அந்த டவலில் போட்டதுக்கப்புறம் அதை நல்லா ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி கையை வச்சு லைட்டாக வந்து அதை தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போதே அந்த பூண்டில் இருக்கிற எல்லா தோலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா பண்ணதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா பூண்டு தனியாக தோல் தனியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், பூண்டு வந்து நீங்கள் ஈஸியாக வந்து உரிச்சு எடுத்துடலாம். தோல்லாம் வந்து தனியாக வந்துச்சு பாருங்கள். ஸோ இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பூண்டு உரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு ஒரு டைம் சேவிங் டிப்பாகவும் இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பால் காசும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் பாத்திரம் வந்து அடியில் வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கும் அப்படியே கட்டியாக. பாலாக இருந்தாலும் சரி, டீ காஃபி நீங்கள் எது போடுறதா இருந்தாலுமே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் பாலை வந்து ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பால் பாத்திரத்தில் வந்து கீழே அடியில் வந்து அந்த பால் வந்து அப்படியே கட்டையாக வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம காலையில் சமைச்சது இல்லைனா மத்தியானம் சமைச்சது சாயந்தரம் எடுத்து சாப்பிடும்போது சூடு பண்ணணும்னு நினைப்போம். இந்த மாதிரி பொரியலோ இல்லை திக்கான ஏதாவது தொக்கு அந்த மாதிரி செஞ்சுருக்கும் போது அதை வந்து நம்ம ஒரு கடாயில் போட்டு தான் நம்ம சூடு பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பொரியல்லாம் செஞ்சுருக்கோன்னா அது சூடு பண்ணும்போது அப்படியே கடாயில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி தெளித்து அந்த மாதிரி சூடு பண்ணும்போது டேஸ்ட் கூட மாற சான்ஸ் இருக்குது. இட்லி குக்கரில் வந்து இட்லி தட்டு போட்டுட்டு அதுக்குள்ளே நீங்கள் வச்சுருக்க அந்த பொரியலோ தொக்கோ வச்சு மூடி வச்சு போட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூடாகி கிடச்சிரும்.
இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பால் காசும் போது அந்த பால் பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஸ்பூன் வந்து நம்ம போட்டு வைப்போம். சில சமயம் அந்த ஸ்பூன் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா அது உள்ளே போய் விழுந்துரும். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான டிப் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் போடுற அந்த ஸ்பூனில் துணிக்கு போடுற அந்த கிளிப்பை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா அது நல்லா க்ரிப்பாக வந்து அந்த பாத்திரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நின்றுரும், உள்ளே போய் போய் விழாது. ஆனால் நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கிளிப் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி உட்டில் இருக்கக்கூடிய கிளிப் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பாலும் வந்து உங்களுக்கு பொங்கி வந்தாலும் அது வெளியே வந்து விழாமல் அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே அடங்கிரும். ஏன்னா நம்ம இந்த ஸ்பூன் போட்டு வச்சுருக்கனால. நான் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன். அப்போ கூட அந்த பால் வந்து உங்களுக்கு மேலே வந்து பொங்கி வராது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணி கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வந்து சூடாகும் போது கொஞ்சமாக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எந்த ஒரு டால்கம் பவுடராக இருந்தாலும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா பாயில் ஆகி கொதிச்சதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வுட்டில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சரை க்ளீன் பண்ணுறதுக்கு தான். இந்த ஃபர்னிச்சர்லாம் வந்து பார்த்திங்கன்னா போக போக அதில் ஒரு ஷைனிங்கே வந்து இருக்காது, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பழசான மாதிரி இருக்கும். ஸோ இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணும்போது புதுசு மாதிரி பார்த்திங்கன்னா மாறிடும். இப்போ லைட்டாக நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு டவலை வச்சு தொடச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ வந்து இதை நீங்கள் டோருக்குன்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சேருக்கு, டேபிளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சொல்யூஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின புதுசில் வார்னிஷ்லாம் போட்டால் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குமோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாறிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சொல்யூஷன் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து கண்ணாடி, நம்ம முகம் பார்க்குற ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கக்கூடிய கண்ணாடி, பீரோவில் இருக்கக்கூடிய கண்ணாடியெல்லாம் வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். இந்த ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம். லைட்டாக நான் இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிற அந்த கண்ணாடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சேருக்கு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விடலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபெஸ்டிவல் இருக்குது, உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குன்னா அந்த டைமில் இந்த ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணால் போதும், நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ்லாம் நம்ம ரேராக தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது யாராவது கெஸ்ட்டு வந்திருக்காங்க எடுத்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டல்லான மாதிரி இருக்கும். ஸோ அந்த சொல்யூஷன்லேயே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷ் லிக்விட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன், ரொம்ப கூட பண்ணல. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கிளாஸில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் இந்த சொல்யூஷனை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். ஸோ இந்த கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப டல்லாக இருந்தது. ஸோ இப்போ இந்த தண்ணியிலால நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ பார்க்கும்போது உங்களுக்கே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நம்ம வீட்டில் ஏதாவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா இந்த ஒரு சொல்யூஷனை நீங்கள் ரெடி பண்ணால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் வந்து பளிச்சுன்னு மாறிடும். அதே மாதிரி சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக தான் நான் இந்த தண்ணியை வந்து சிங்க்கில் தெளித்து விடுறேன். தெளித்து விட்டுட்டு நார்மலாக நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு எப்படி நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுப்போமோ அது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணால் போதும், நல்லா சிங்க் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு மாறிடும். நைட் டைமில் நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணும்போது இன்னும் அந்த சிங்க் ஹோல்ஸ்லேருந்து உங்களுக்கு கரப்பாம்பூச்சிலாம் வரும். இதில் நம்ம பவுடரை ஆட் பண்ணியிருக்கனால அந்த வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி தொல்லையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. ஸோ நான் ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இப்போ எந்த அளவுக்கு நல்லா நீட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஜீன், பசங்க யூஸ் பண்ணுற ஜீன்லாம் ஹிப் சைஸ் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அதை யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் இங்கே என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தேன்னா ரப்பர் பேண்ட் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து தலைக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்ட்ராங்காக பிளாக் கலரில் ரப்பர் பேண்ட் இருக்கும் பாருங்கள், அதை கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரப்பர் பேண்டை வந்து இந்த பட்டனுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி விட்டு எடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த பட்டனில் மாட்டி விடும்போது உங்களுக்கு ஹிப் சைஸ் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஹிப் சைஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, உங்களால் பட்டன் வந்து கொஞ்சம் போட முடியல அப்படின்னா யூஸ் பண்ணாமல் இருக்காதிங்க. இந்த டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.